அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி காலையிலேருந்தே ஒரு சுறுசுறுப்பான வேலை பார்க்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்கூல் யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஐநூறு பீஸ் வந்து தச்சு முடிச்சாச்சு. இன்னும் நூறு பீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு காட்டனில் வச்சுருந்தேன், அது வந்து கொஞ்சம் பத்தாமல் இருந்தது. அதனால் வேறு காட்டன் வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து ஃபுல்லாக இந்த ஐநூறு பீஸ் அடுக்க முடியுமா அப்படின்ட்டு வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பாக்ஸ் பாக்ஸாக இருந்துச்சுன்னா வந்து வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் இந்த ஒரே பாக்ஸில் அடுக்க முடியுதா அப்படின்ட்டு வந்து நல்லா டைட்டாக வச்சு அடுக்கிட்டு இருந்தேன். எப்படா இந்த ஐநூறு பீஸ் முடியும் அப்படின்ட்டு இருந்தேன். ஐநூறு பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் நூறு பீஸ் மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து தான் வந்து இதை கேட்பாங்க. அதுக்குள்ளேயும் ஒரு நாளைக்கு பத்து தைச்சா கூட ரெண்டு மாதத்துல எப்படியாவது தைச்சி முடிச்சிடலாம். ஒரு வழியாக வந்து ஃபுல்லாக இந்த மாதிரியாக நல்லா டைட்டாக அடுக்கி எடுத்துட்டேன். இது அப்படியே வந்து ஒரு டேப் போட்டு ஒட்டிட்டோன்னா கரெக்டாக நமக்கு நின்றுக்கும். அடுத்து வந்து மிச்சம் கொஞ்சம் இருந்தது, அதுவுமே வந்து இன்னும் ஒரு காட்டன் எப்படியும் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் நூறு பீஸ் வேறு தைக்காமல் இருக்குது. இன்னொரு காட்டன் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நல்லா டேப் ஒட்டிட்டு பத்திரமா எடுத்து வச்சிடலாம். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் இன்றைக்கி ப்ளவுஸ் தைக்க வேண்டிய வேலை தான் இருந்துச்சு. எந்த ப்ளவுஸ் வந்து அர்ஜென்ட்டாக தேவையோ அந்த ப்ளவுஸ் மட்டும் எடுத்து வச்சிட்ருந்தேன். இது ஒரு மேக்ஸி ட்ரெஸ்ஸு. இது கொடுத்து ஒரு நாலு மாதத்துக்கிட்டே இருக்கும். அந்த கஸ்டமர் வந்து இப்போ எப்படியாச்சும் வந்து தைச்சி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வள வள கிளாத்து இந்த மாதிரினா வந்து எனக்கு தைக்கிறது கொஞ்சம் மலைப்பாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இது தைச்சா எனக்கு பிடிக்கிது அப்படின்னா உடனே நான் தைச்சி கொடுத்துறேன். இந்த கிளாத்தில் தைச்சா வந்து ஒழுங்காக ஃபினிஷிங்கும் வராத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால் அப்படியே பெண்டிங்லேயே போட்டு வச்சுருந்தேன். கஸ்டமர் வந்து கம்பல்சரியாக கொடுத்துருங்கக்கா அப்படின்ட்டு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் சரி கட் பண்ணலான்ட்டு எடுத்திருந்தேன். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தேன் என் பிள்ளைங்களுக்காக. நான் வந்து பொதுவாக வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ரஃப்யூஸ்க்கு போடுறது எதுவுமே நான் வந்து ரெடிமேடாக எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி வந்து கிளாத் வாங்கி நான் ஸ்டிச் பண்ணிக்குவேன். ஒரு கிளாத் வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு மகளுக்குமே வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். இது வந்து அஞ்சு மீட்டர் போல் இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபா தான். ஆனால் நல்லா அஞ்சு மீட்டர் இருக்கும். இதில் வந்து ரெண்டு டாப் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எனக்குமே ஒரு டாப்புக்கு எக்ஸ்ட்ராவே கிளாத் இருக்கும். ஏன்னா என் பிள்ளைங்க கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்களா, அதனால் எக்ஸ்ட்ராவும் கிளாத் இருக்கும். சரி தைச்சிட்டு என்னென்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு வந்து தையல் தெரியும் அப்படின்னா நம்ம பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸை நம்மளே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நிறைய பணமும் நமக்கு மிச்சமாகும்.
முக்கால்வாசி வந்து இந்த மாதிரி கிளாத் வாங்கி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறனால நல்லாயிருக்கும். அது போடுறதுக்கு குத்தாது, எதுவுமே இருக்காது. நல்லா சாஃப்டாக இருக்குமா அந்த கிளாத்து. கிரேப் லைன் கிரேப் அது நல்லாயிருக்கும். வாங்கி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த கிளாத் வாங்கி தான் வந்து மேக்ஸி ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுப்பாங்க. இப்போ எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து மேக்ஸி தைக்கிறதுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு தைச்சது போக மீதம் வந்து கொஞ்சம் கிளாத் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து நான் இப்போ காட்டுறேன்ல, இந்த கிரேப் லைனிங் வந்து மூணு மீட்ரு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ராக்லாம் தைக்கும் போது நம்ம காட்டன் லைனிங் போடக்கூடாது. இந்த மாதிரி கிரேப் லைனிங் போட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ராக் வந்து நீட்டாக இருக்கும். இந்த கிரேப் லைனிங் ஒரு மீட்டர் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படி தான் இருக்கும். அடுத்து வந்து இந்த சாரீ நாலு சாரீக்கு வந்து இன்றைக்கி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும். அர்ஜெண்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக வேண்டி இதை எடுத்து வச்சுருக்கேன். லைனிங் வாங்கி ரொம்ப நாள் வச்சுட்டே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மடிச்சே இருந்தனால நிறைய சுருங்கல் இருந்தது. எனக்கு என்னமோ வந்து அந்த அப்படியே வந்து கட் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய சுருங்கல் இருக்கும். இப்படியே வந்து நம்ம அளவெடுத்தோம் அப்படின்னா எனக்கு என்னமோ வந்து தப்பாக வர மாதிரியே ஃபீல் ஆகும். அதனால் லைட்டாக அயன் பண்ணி எடுத்துடலான்ட்டு அயன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொஞ்சம் சிரமம் பார்க்காம இதெல்லாம் வந்து அயன் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது அளவுகள் எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கஸ்டமரோட அந்த திருப்தி தான் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு கஸ்டமரை திருப்திப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் நிறைய வந்து கஸ்டமர் கிடைப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு சொல்லி ஒரு ப்ரொஃபஸர் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்மக்கிட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க. அப்படியே சொல்லி சொல்லி கொஞ்சம் நிறைய கஸ்டமர்ஸும் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிலாம் திரும்பி பார்த்தேன் அப்படின்னா எனக்குமே ஆசையாக இருக்கும். யாராவது தைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளும் தைக்கணும், தைச்சி கொடுக்கணும், அது மூலமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்லாம் நிறைய ஆசை இருந்தது. ஆசை மட்டும் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் அதுக்காண்டி முயற்சி பண்ணணும். நிறைய முயற்சி பண்ணேன். இப்போ என்ன இப்போ வந்து நிறைய கஸ்டமர் கிடச்சிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் யாராச்சும் தையல் பழகணும், இந்த மாதிரி நிறைய பணம் அது மூலமாக ஒரு வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போயே வந்து முயற்சி பண்ணுங்கள். இன்னும் நிறைய நமக்கு டைம் இருக்குது. இப்போ முயற்சி பண்ணால் கூட தையல் வந்து ஒரு ரெண்டு மாதத்துல நம்மளால் கற்றுக்க முடியும். ஆன்லைன் கிளாஸ் க இருக்குது, நேரடியாக கிளாஸ் போய் கற்றுக்கலாம். இந்த மாதிரி யூடியூப் பார்த்து கற்றுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு யூடியூப்லேயே நீட்டாக சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய கற்றுக்கலாம். ஆனால் வந்து நம்ம முயற்சி பண்ணணும். ஒரு தடவை பார்த்ததோடு விடாமல் அப்படியே வந்து அதை தைச்சு பார்க்கணும். எப்படி வந்து கட் பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச்சிங் வந்து பழகிக்கலாம். ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே நமக்கு கட்டாயம் கரெக்டாக வராது. அதுவும் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருக்கட்டும், ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டாலே ஃபஸ்ட்டு அந்த கிராஸ் நமக்கு எடுத்த உடனே கரெக்டாக வரவே வராது. எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு ப்ளவுஸ் வந்து நம்ம சொதப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நீட்டாகவே வரும். எடுத்த உடனே ரெண்டு ப்ளவுஸ் வீணாக்கிட்டேன், எனக்கு தைக்கவே வரல, நான் தைக்கிறதுக்கே லாய்க்கில்லை அப்படிலாம் வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா எல்லா டெய்லர்ஸுமே அப்படி தான். நிறைய ப்ளவுஸ் வந்து அவங்க தைச்சி பழகி அதுக்கப்புறம் தான் அவங்க கரெக்டாகவே தைக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எனக்குமே வந்து அப்பப்போ சொதப்ப தான் செய்யும். நல்லா நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸும் கட் பண்ணும்போது நல்லா நீட்டாக வரணும், கரெக்டாக தைச்சி கொடுக்கணும், கஸ்டமருக்கு பிடிக்கணும் அப்படி தான் நம்ம தைச்சி கொடுப்போம். ஆனால் வந்து சில நேரங்களில் நம்மளே அறியாமல் ஒரு சொதப்பல் நடக்க தான் செய்யும், ஒரு தவறு நடக்க தான் செய்யும். அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கஸ்டமர் வந்து அதை சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து ஏற்றுக்கணும். சரி ஓகே, நெக்ஸ்ட் டைம் வந்து கரெக்டாக தைச்சி கொடுத்துறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கஸ்டமரை கொஞ்சம் திருப்திப்படுத்த நம்ம வந்து முயற்சி பண்ணணும். என்ன இப்படி குறை சொல்கிறாங்க, இனிமேல் தைக்கவே மாட்டேன் அப்படிலாம் வந்து நம்ம நினச்சி விட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க அந்த கிளாத்தை எவ்வளோ ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு வந்து நம்மள்ட்ட கொடுத்துருப்பாங்க. இதை இந்த மாதிரி நம்ம தைச்சி போடணும் அப்படின்ட்டு ஒரு கனவோடு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வீணாக்கும் போது அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். அந்த மாதிரி அவங்க கோவப்பட்டு பேசும்போது நம்ம அதை சகிச்சுக்கணும். சகிச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக நெக்ஸ்ட் டைம் நல்லா தைச்சி கொடுக்குறேன், இல்லைன்னா அந்த ப்ளவுஸை எடுத்துகிட்டு வாங்க நான் சரி பண்ணி கொடுக்குறேன், இந்த மாதிரி அவங்கள்ட்ட ஒரு நல்ல வார்த்தைகளை பேசி அவங்களோட திருப்தியை நம்ம வந்து சம்பாதிச்சுக்கணும். டெய்லரிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கற்றுக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது. நீங்கள் ஒரு ப்ளவுஸை வந்து கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கனாலே அடுத்து அடுத்து ஒரு மேக்ஸி ட்ரெஸ்ஸு, சுடிதாரு, பேண்ட்டு அதெல்லாம் வந்து எப்படி நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வந்த மாதிரி நமக்கு எல்லாமே தைக்க தெரிஞ்சிடும். ஒரு பாவாடை சட்டை எல்லாமே வந்து நமக்கு எப்படி நம்ம அதெல்லாம் கற்றுருக்க மாட்டோம். ஆனால் வந்து ஒரு ப்ளவுஸை தான் நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்டு இருப்போம். ஆனால் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அதுவாகவே வந்த மாதிரி வந்துடும். இது இப்படி தைச்சா இது கரெக்டாக வரும், அந்த மாதிரி நமக்கு ஒரு ஐடியா நமக்குள்ளேயே தோணிரும். அதனால் இப்போ இருந்தே முயற்சி பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டதை வந்து எங்களுக்கு வீடியோவில் சொல்லுங்கள் சிஸ்டர், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்ட்டு. நான் வந்து யூடியூப் பார்த்து மட்டும்தான் வந்து கற்றுக்கிட்டேன். நான் வந்து டெய்லரிங் கிளாஸ் வந்து நான் எங்கேயுமே போகலை, யூடியூப் பார்த்து மட்டும்தான் வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு நான் ப்ளவுஸ் கட் பண்ண கற்றுக்கிட்டதே வந்து டெய்லர் ப்ரோ சேனல் பார்த்து மட்டும்தான். எனக்கு அவங்க போட்ட கட்டிங் வந்து ரொம்ப பு புரிஞ்சது, நல்லா புரிஞ்சது. பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு புரிஞ்சிருச்சு. அதனால நான் அதையே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன்.
சில சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து மாற்றிக்கிட்டேன். அப்படியே வந்து அவங்களே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து மாற்றிக்கிட்டேன். அவங்க அவங்க ஸ்டிச் பண்ணும்போதெல்லாம் வந்து இந்த ஸ்லீவுக்கு ரவுண்டு தையல் வந்து போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் போடாமல் கொஞ்சம் ஸ்ட்ரைட் தையல் அந்த மாதிரி தான் போடுவேன். ஏன்னா நம்ம ரவுண்ட் தையல் போடுறது வந்து இப்போ யாரும் கஸ்டமர்லாம் விரும்புறதில்ல. ஏன்னா சில நேரம் டைட்டாக ஆகும்போது வந்து அந்த நூலெல்லாம் அந்த ரவுண்ட் தையலில் பிரிக்க முடியாது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த ஆம்ஹோல்லாம் ஃபுல்லாக டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஸ்ட்ரைட் தையல் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக பிரிச்சுக்க மாதிரி இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் மாற்றிக்கிட்டேன். அவ்வளோதான். நான் கட் பண்ண ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த மாதிரி டிசைன் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் பிக்சர் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க, இதே மாதிரியே தைச்சி கொடுங்க அப்படின்ட்டு. அதே மாதிரியே வந்து தைச்சாச்சு. ஸ்லீவுக்கு வந்து கொஞ்சமாக அந்த சாரீலேருந்து கிளாத் எடுத்துகிட்டு இந்த மாதிரி டிசைன் வச்சு நான் தைச்சிருந்தேன். இது எல்லாமே வந்து எனக்கு புரியலை அப்படின்னா நான் யூடியூப் பார்க்க தான் செய்வேன். பார்த்து அந்த மாதிரி தான் நான் தைக்க தான் செய்வேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட் நெக் அந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி தான் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களுமே வந்து கட்டாயம் முயற்சி பண்ணுங்கள். இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலத்தை வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து வீணாக்காமல் ஒரு முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அதை இந்த இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ண கற்றுக்கோங்க. த கற்றுக்கிட்டு அதை அப்படியே வந்து தைச்சும் பாருங்கள். இன்றைக்கி கட் பண்ணிங்க அப்படின்னா நாலு நாள் கழித்து அதை அப்படியே தைக்காமல் அடுத்த நாளே வந்து அதை தைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். கஸ்டமரும் நம்மளுக்கு ஒரேடியாக வரமாட்டாங்க. கொஞ்சம் வருஷத்தில் ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். ஆனால் கட்டாயம் ஒரு நாள் வந்து நீங்களும் முன்னேறலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.